Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று கொடுத்ததுல வந்து இந்த ஜீரோவும் மூணாம் நம்பரும் ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு சில நம்பர்கள் நமக்கு பக்காவாக வரும்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யா ப்ளஸ் பரவாயில்ல. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Nirmal கம்பெனியோட ட்ரா இருக்குது. இந்த Nirmal கம்பெனியோட ட்ராவில் நம்ம இன்றைக்கி சொல்லிடுறோம் போகிற போக்கிலே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். ஏன்னா அது பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயே வந்து மூணு டைம் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ப்ளாஸ் பண்ணியிருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை மறுபடியும் மூணாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு இந்த ட்ராவிலே மறுபடியும் மேட்ச் பண்ணி கிடைக்கலாம். அது போக இன்றைக்கி இருபத்தி எட்டு இந்த மாதத்தினுடைய, அதாவது ரெண்டாவது மாதத்தினுடைய ஃபைனலாக இருக்கக்கூடிய ட்ராவாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலாவது மூணாவது மாதம் தான். சரிங்களா? இதில் வந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னா எனக்கு பர்டிகுலராக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பருங்கிறத பார்த்துருவோம். அது போக ப்ளஸ் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது. பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு தெரியும் உங்களுக்கு. பெண்டிங் நம்பர் இல்லாமல் ஆட முடியாது. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எத்தனை நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தது. நமக்கு மூணாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இருந்தது. இதில் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கு, பார்க்கலாம். சரிங்களா? ஒரு முப்பத்தி ரெண்டு நாளுக்கு பக்கமாக இருந்துச்சு. அது வந்து மூணாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு நாளைக்கு மேலே இருந்துச்சு. அது இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு நான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது மேபி வந்து இந்த மாதம் நான் தான் இந்த மாதம் சொல்லிட்டேன், கடைசி வரைக்கும் இந்த மாதம் கடைசியில் வந்து எதெல்லாம் பெண்டிங்கில் நின்றுச்சோ எல்லா நம்பரையும் நமக்கு எடுத்துருவாங்க. நமக்கு தான் பார்க்குற முடியாது ஒவ்வொரு மாதமும் என்னென்ன மாதிரியான ரிசல்ட்டுகள் ஆடுறாங்க, என்ன மாதிரியான ரிசல்ட்டு நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் நமக்கு நாளைக்கு ஒரு பெனிஃபிட்டான நம்பர் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். அதில் A board, B board, C board சொல்லி தனித்தனியாக கொடுக்குறோம். அது போக ஆல் போர்டில் நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். மிச்சமாகவே நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் நமக்கு நூறு சதவீதம் உறுதியான வின்னிங் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக நமக்கு வின்னிங் வரும். அதை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது என்ன நம்பர் வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்களா? நம்ம போட்டு வளவளன்னு இழுக்காமல் டக்குன்னு நம்ம மேட்டருக்கு வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்னையோட பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஏழு நாள் தான் போட்டிருக்காங்க. எப்போயுமே இந்த சார்ட் தப்பு தப்பாக தான் காட்டும். சரிங்களா? அது போக நம்ம கையில் மெயின் சார்ட் நம்ம கையில் வச்சுக்கிறோம். அதை வச்சு நம்ம உங்களுக்கு அப்படியே அனலைஸ் பண்ணிடுறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக இருக்கா. அதே மாதிரி வந்து பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. சரிங்களா? அடுத்தது வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு நாள் அது வேணால் கரெக்டாக இருக்குது. பி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி நாற்பது நாள் கரெக்டாக இருக்குது, அதுவும் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து ஒரு நாலு நாள் அதுவும் கரெக்டாக இருக்குது. மற்றது எல்லாமே தப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது போக இன்றைக்கி சி போர்டில் இருந்தது எடுத்துட்டாங்க, நமக்கு இன்றைக்கி ஜீரோ தான். சரிங்களா? அப்போ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீ ஒரே ஒரு நம்பர் பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த நம்பர் தான் இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து பதினெட்டு அப்படி தான் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாலாம் நம்பர் வந்து நமக்கு ஜீரோ அப்படிங்கிறது ஒரு நம்பரும், அதே மாதிரி இருபத்தி அஞ்சு அது வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ப பதினெட்டு நாளாக இதெல்லாம் பெண்டிங்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர். இதை கனெக்ட் பண்ணி நாளைக்கு மேபி ஒரு வேளை வரக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ரெண்டு நம்பர் பெண்டிங் எல்லாத்தையும் ஓரளவுக்கு நமக்கு எடுத்துட்டாங்க. இதில் இன்னும் மிச்சம் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீ நாலாம் நம்பர் மட்டும்தான் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மேல் உள்ள அதாவது பழைய பெண்டிங் நம்பரில், இப்போ புதுசாக வந்து பெண்டிங் நம்பரில் விட்டுருங்க. புதுசாக பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே இருக்கிறதுல புதுசு பெண்டிங் நம்பர், மேலே இருக்கிறத எடுத்து நமக்கு பழைய பெண்டிங் நம்பர். சரிங்களா? பழைய பெண்டிங் நம்பர்னால் இந்த மாதம் எண்டுலேருந்து ஆரம்பித்து இன்ன வரைக்கும் அதை எடுக்காமல் இருக்கக்கூடிய நம்பர்கள். சரிங்களா? பட் அந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு நாளைக்கான வாய்ப்பில் நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் நம்ம கணக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ரெண்டு. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் வந்து உங்களுக்கு சி போர்டில் வந்து உங்களுக்கு ஆறு, சி போர்டில் ஏ ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே பத்து நாள் தான் இருக்குது. இங்கே கம்மியாக தான் போட்டிருக்காங்க. பட் அதுவும் தப்பாக தான் போட்டிருக்காங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் வந்து நமக்கு ரெண்டுமே பதினொன்று பதினொன்று நாளாக பதிமூணு பதிமூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் பெண்டிங் நம்பர் தான். எட்டாம் நம்பரும் நமக்கு இங்கே பெண்டிங் நம்பர் தான். பன்னெண்டு பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் ரெண்டு, பி போர்டில் நாலு, அவ்வளோதான். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு, பி போர்டில் பதினேழு. இது பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம். இந்த இந்த பிப்ரவரியோட கடைசி ட்ராவாக இருக்குது இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதில் வந்து நமக்கு இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி இருபத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? இந்த இருபத்தி ஒன்றாவது குழுக்களில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே வந்து முப்பத்தி மூணு ரெண்டு ஜீரோ அறுபத்தி மூணு. அப்போ இங்கே ஒரு மூணாம் நம்பர், இங்கே ஒரு மூணாம் நம்பர், இங்கே ஒரு மூணாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ஒரு வேளை மூணாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது இந்த மூணு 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 மூணாம் நம்பர் வச்சுருக்காங்க இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு வரக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அது மாதிரி எது நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் ஜீரோ அறுபத்தி மூணு. சரிங்களா? இப்போ இந்த ஜீரோ அறுபத்தி மூணுக்கு நமக்கு என்னங்க மேட்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதில் இன்னொரு விஷயம் சொல்லிடுன்னு நினச்சேன். நாளைக்கு யாருக்காச்சும் டபுள்ஸ் வருது அப்படின்னா டபுள்ஸ் எடுத்து ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது டபுள்ஸ் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். இல்லை பி ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் ஒன்பது வச்சு பி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது இப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வச்சாங்களும் மிஸ் பண்ணாமல் வைங்க. அதே நம்பரை வந்து நமக்கு அப்படியே மாற்றுறாங்க அப்படின்னா சி பி போர்டில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா பி போர்டில் ஒன்பது வச்சு அதே மாதிரி சி போர்டில் ஒன்பது வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதுக்குங்க இந்த நம்பர் கொடுக்குறீங்க, இப்படி போட்டு குழப்புறீங்க அப்படின்னா குழப்பம்லாம் கிடையாது, நான் தெளிவாக கொடுக்குறேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா நாளைக்கு மேபி டபுள்ஸ் வரக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது மாதிரி வருதான்றது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அந்த வகையில் மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து நமக்கு அதாவது மூணு ஜீரோவுக்கு வந்து மூணு அப்படின்னு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் மூணாம் நம்பர். என்னங்க தொடர்ந்து இந்த மாதம் பூராமே மூணாம் நம்பர் தாங்க கொடுத்துருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்குங்க நிறையா. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை மூணாம் நம்பர் வந்திருக்கு அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணாம் நம்பர் எங்கே கொடுத்தாங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்று, அடுத்து ஜீரோ அறுபத்தி மூணு, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மூணாம் நம்பர் தான் இருக்குது. பட் மேபி இன்னும் ஒரு பெ நம்பர் பெண்டிங்கில் இருக்கிறதுனால நம்ம அதை எதிர்பார்க்கலாம். இல்லை மூணாம் நம்பரா அல்லது எட்டாம் நம்பரா, இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு இந்த டிபேட்டுக்குள்ளே ஏதாவது போனால் எடுத்துங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை விட அதிகமான பெண்டிங் நம்பர் எதில் இருக்குது, எட்டாம் நம்பரில் இருக்குது. அப்போது மூணு எட்டு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்கலாம். இதில் வந்து இந்த மூணாம் நம்பர் மூணு வாட்டி கொடுத்ததுனால தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் திரும்ப அந்த மூணாம் நம்பரை கொண்டு வரேன். இல்லைன்னா எட்டாம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்துருப்போம். பட் இருக்குது, வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்ப்போம். மூணு எட்டுங்கிறதுக்குள்ளே அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர், ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோவுக்கு ஒன்பது, ஆறுக்கு ஒன்பது, மூணுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கும் அதாங்க வருது அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா எடுங்க, வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது வரைக்கும் அதிகமாக ஆடாத நம்பர். அப்போக்கப்போ என்ன அதிகமாக ஆடாமல் நம்பர்னால் எப்படிங்க அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு நம்பர் வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்கா, பத்து நாள் கழிச்சு எடுத்து விட்ருவாங்க. அடுத்த நம்பர் பத்து நாள் பெண்டிங் இருக்கா, அதை எடுத்து விட்ருவாங்க. அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. அது போக நமக்கு இந்த மாதத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிற ஒரு நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருக்கு. பட் நம்ம அதையும் மிஸ் பண்ண முடியாது. அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம ஒன்பது நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஜீரோவுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு, மூ மூணுக்கு ஏழு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி நம்பர்கள் எது வருதான்னு பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பரில் வந்து நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாம் அப்படி தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சு எடுத்துக்கோங்கன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஜீரோவுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு, மூணுக்கு அஞ்சு அப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மறுபடியும் பார்த்துங்க. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மூணு ஒன்பது அஞ்சு ஏழுங்கிற நம்பரை நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். இது மாதிரி நம்பர்கள் வச்சுருந்தால் எடுத்துக்கோங்க.